வணக்கம் பிள்ளைகள், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? சரி, இன்றைக்கு நாங்க படிக்க போற பாடம் காலம். காலம்ண்டா என்ன பிள்ளைகள்? காலம் என்று சொன்னா, காலம் என்றால் என்னன்னு சொன்னா, அதாவது ஒரு செயலை ஆஹ் பாகுபடுத்துறதுக்கு அடிப்படையாக அமைவது. அதாவது ஒரு செயலை வந்து எந்த வகையில பாகுபடுத்த போறோம்னு சொன்னா, கால அடிப்படையில இது எப்ப நிகழ்ந்த செயல், இது எப்ப நிகழ்ந்த செயல்னு சொல்லி நாங்க கால அடிப்படையில பாகுபடுத்துறதுக்கு அடிப்படையாக அமைவதுதான் இந்த காலம். காலம் வந்து மூன்று வகைப்படும். இருங்க, இந்த ஒரு இந்த படத்தை பாருங்க. காலம் வந்து மூன்று வகைப்படும். என்னென்ன காலம்? இறந்தகாலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று kaalangal மூன்று வகைப்படுத்தப்படுகின்றது. இந்த இறந்தகாலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த மூன்று காலங்களுமே எங்கட வாழ்க்கையில நாங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய செயல்கள்ல இருந்துதான் செயல்களை வந்து பிரிக்கிறதுக்கு அடிப்படையாக அமைகிறது இந்த கா மூன்று வகைப்பட்ட இந்த kaalangal. அதாவது இறந்தகாலம், நிகழ்காலம், எதிர்காலம். நாங்க செய்யற செயல்களை காலத்துக்கு ஏற்ற வகையில நாங்க இந்த மூன்று காலங்களாக உம் பாகுபடுத்த பாகுபடுத்தி கொள்வோம். சரிதானே? இப்ப ஒவ்வொரு இப்ப இறந்தகாலம் என்றால் என்ன, நிகழ்காலம் என்றால் என்ன, எதிர்காலம் என்றால் என்ன, அதுக்குரிய உதாரணங்கள் மற்றது பயிற்சிகள் எல்லாம் நாங்கள் செய்ய போறோம். பாருங்க பிள்ளைகள், இறந்தகாலம். இறந்தகாலம் என்றா என்ன? ஒரு செயல் முற்று பெற்றதாயின் அது இறந்தகாலம் என அழைக்கப்படும். அதாவது ஒரு செயல், என்ன செயல்? நாங்க அன்றாடம் வாழ்க்கையில செய்கின்ற செயல்களைத்தான் நாங்க இங்க சொல்ல போறோம். அதாவது பாருங்க, நான் நேற்று பாடசாலைக்கு சென்றேன். நான் எப்ப பாடசாலைக்கு சென்றேன்? நேற்று. அப்ப நான் பாடசாலைக்கு செல்கின்ற அந்த செயல் அது பாருங்க, நேற்றே அது முடிவடைந்து விட்டது. நான் நேற்று பாடசாலைக்கு சென்றேன். அப்ப அந்த செயல் முடிந்து முடிந்துட்டு முடிவடைந்து விட்டது தானே. அப்ப அது இறந்தகாலம். அதாவது ஒரு செயல் செய்து அது முடிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி சொன்னா அது வந்து இறந்தகாலம். அடுத்த உதாரணம் பாருங்க. இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்தேன். அப்ப நான் இன்றைக்கு இன்றைக்கு அஞ்சு அதிகாலை ஐந்து மணிக்கு நான் எழும்பினேன் என்று சொல்றோம். ஒன்று நாங்க இந்த விஷயத்த இன்னொருத்தருக்கு சொல்லுவோம். அஹ் வீட்டை இருக்கிற அம்மாவுக்கு சொல்லுவோம், அம்மா நான் இன்றைக்கு அஞ்சு மணிக்கு எழும்பினேன் என்று சொல்லுவோம். அல்லது இந்த விஷயத்த நாங்க எங்கட மனசுக்குள்ளேயே நாங்க நினைப்போமே, இன்றைக்கு நம்ம அஞ்சு மணிக்கு எழும்பினோம் என்று. இதை எப்ப நினைப்போம்? அஞ்சு மணிக்கு நாங்க எழும்பினா பிறகு, அதாவது அந்த ஐந்து மணி கடந்த பிறகு, நாங்க எழும்பி கொஞ்ச நேரத்துக்கு பிறகுதான் நாங்க இத அஹ் இன்னொருத்தருக்கு சொல்றதாக இருக்கட்டும் அல்லது நாங்களே நினைக்கிறதாக இருக்கட்டும், இந்த செயல் இடம்பெறும். அப்ப இதுக்கு அப்ப நாங்க என்ன செய்யறோம்? எழும்பிட்டோம், அதுக்கு பிறகுதானே நாங்க சொல்றோம் ஆர்ட்ட என்றாலும். அப்ப இது இறந்தகாலம். விளங்குதா பிள்ளைகள்? இது சரியான ஈஸி. இந்த பாடம் உங்களுக்கு இந்த kaalangal படிக்கிறது சரியான ஈஸி. நீங்க விளங்கி கொண்டீங்கன்னா சரி. பின்னுக்கு பயிற்சிகளும் நாங்க படிக்கும்போது உங்களுக்கு இதை விளங்கி கொள்றது இன்னும் இலகுவா இருக்கும். அடுத்த காலம் பார்ப்போம் பாருங்க, நிகழ்காலம். நிகழ்காலம் என்றா என்னன்னு சொன்னா, ஒரு செயல் நடந்து கொண்டிருக்குமாயின் அது நிகழ்காலம். அதாவது என்ன மாதிரி உதாரணம் பாருங்க, அவள் சாப்பிடுகிறாள். இப்ப எங்கட வீட்டை, இப்ப உங்களோட வீட்டை உங்களோட சகோதரி இருக்கிறா. சகோதரி என்ன செய்து கொண்டிருக்கிறா? சாப்பிட்டு கொண்டிருக்கிறா. அம்மா கேக்குறாங்க, இப்ப அக்கா என்ன செய்யறா என்று சொல்லி கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? அவள் சாப்பிடுகிறாள். அப்ப என்ன செய் அந்த அந்த விஷயம், அந்த செயல் என்ன செய்யுது? அந்த உணவு உண்ணுகின்ற அந்த செயல் நடந்து கொண்டு இருக்குது. அப்ப நீங்க அந்த நேரம் என்ன செயல் செய்து கொண்டு இருக்கிறீங்களோ அது நிகழ்காலம். ஆனா அந்த செயல் முடிவடையவில்லை. இப்ப அக்கா வீட்டை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறா, சாப்பிட்டு கொண்டுதான் இருக்கிறா. ஆனா அவ சாப்பிட்டு இன்னும் முடிக்க இல்லை. அப்ப அந்த நேரம் யாராவது அக்கா என்ன செய்யறான்னு கேட்டா அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? அக்கா சாப்பிடுகிறாள். அது என்ன காலம்? நிகழ்காலம். சரி, இப்ப நீங்க என்ன செய்யறீங்க? நான் நான் பாட்டு பாடுகின்றேன். இப்ப நீங்க பாட்டு படிச்சு கொண்டு இருக்கிறீங்க. இப்ப யாரும் என்ன செய்யறேன்னு சொல்லி கேட்டா என்ன சொல்லுவீங்க? நான் பாட்டு பாடுகின்றேன் என்று சொல்லுவீங்க. அப்ப அது நிகழ்காலம். நீங்க இன்னும் பாட்டு பாடி முடிக்க இல்ல, பாட்டு படிச்சு கொண்டு இருக்கிறீங்க. விளங்குதா பிள்ளைகள்? நிகழ்காலம் என்றா என்னன்னு சொல்லி, நீங்க செய்கின்ற செயல் முடிவடைய இல்லை, அது நடந்து கொண்டு இருக்குதுன்னு சொல்லி சொன்னா அது வந்து நிகழ்காலம். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு இதுக்கு குழப்பாதீங்க, இது கஷ்டம் இல்ல. பயிற்சி செய்யும் போது இன்னும் தெளிவாக உங்களுக்கு விளங்கும். அடுத்தது பாருங்க, எதிர்காலம். ஒரு செயல் நடக்க இருக்குமாயின் அது எதிர்காலம். அதாவது என்னது? ஒரு செயல் நடக்க இருக்குமாயின் அது எதிர்காலம். அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? அந்த செயல் இன்னும் நடக்கல, ஆனா நடக்கும், நடக்க போகுது, ஆனா இன்னும் நடக்க இல்லை. அப்ப அப்படியான செயல்கள் அஹ் எல்லாம் என்ன வகைப்பாட்டுக்குள்ள வரும்? எதிர்காலத்துக்குள்ள வரும். உதாரணம் பாருங்க பிள்ளைகள், நாளை பரீட்சை நடைபெறும். இன்றைக்கு உங்களுக்கு டீச்சர் சொல்லி அனுப்புறாங்க, நாளைக்கு பரீட்சை இருக்குண்டு. அப்ப அது வந்து என்னது? எதிர்காலத்துக்குள்ள வரும். ஏன்னா அது இன்றைக்கு நடக்குதா? இல்ல, நாளைக்கு தான் நடக்க போகுது. அதே மாதிரி பாருங்க, நான் நாளை கோவிலுக்கு செல்வேன். நான் நாளைக்கு தான் கோயிலுக்கு போவேன், இன்றைக்கு போக இல்லை. ஆனா இன்றைக்கு நான் சொல்றேன், நான் நாளைக்கு, நாங்க ஃப்ரெண்ட்ஸோட கதைக்கும் போது நாங்க சொல்லுவோம் தானே, நான் நாளைக்கு கோயிலுக்கு போப் போறேன்னு. அப்ப நான் நாளைக்கு கோவிலுக்கு செல்வேனுண்டா நாளைக்கு நான் போக போறேன். அப்ப அது என்னது? எதிர்காலம். தற்போது அது நடந்து விட்டதா? இல்ல. நான் சொல்லும் போது அது நடக்குதா? இல்ல, நாளைக்கு தான் நடக்கும். நாளைக்கு நான் போனேன்டா நாளைக்கு தான் அது நடக்குது. அப்ப அது என்னது? எதிர்காலம். பாருங்கோ, பயிற்சியை பாருங்கோ. பயிற்சிகள் செய்ய உங்களுக்கு இன்னும் வடிவா அது விளங்கும். பாருங்கோ, இறந்த கால சொற்களின் கீழ் கோடிடுக. இறந்த கால சொல். இறந்த காலம்ண்டா நான் சொல்லித்தந்தேன் தானே. இப்ப இறந்த காலம்ண்டா என்ன? ஒரு செயல் முற்று பெ முற்று பெருமாயின் முற்று பெற்று விட்டது என்ற நிலையில இருக்கும்போது அது இறந்த காலம். சரியா? பாருங்கோ, வருவேன், இது இது எல்லாமே வினைச்சொல். பாருங்க, வருவேன், இது வந்து என்னது? என்ன காலம் இது? நான் நாளை வருவேன். அப்ப எதிர்காலம். நான் இன்னும் வர இல்லை, வரவில்லை, வந்து கொண்டும் இருக்கவில்லை, வருவேன். அப்ப இது என்னது? எதிர்காலம். பாருங்க, அடுத்தது பாருங்கோ, நடந்தான். இது என்னது? இது இறந்த காலம். அவன் நடந்து முடித்து விட்டான், நடந்துட்டான், நடந்தான். இது என்னது? இறந்த காலம். அடுத்தது பாருங்கோ, பறக்கிறது. ஒரு பறவை ஒன்று பறக்கின்றது. அப்ப இது என்னது? அந்த செயல் நடந்து கொண்டு பறக்கின்றது. பறக்கிறதுன்னா அது நிகழ்காலம், நடந்து கொண்டிருக்கிறது, அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது பாருங்க, படிக்கிறாள். இது என்ன காலம்? இது நிகழ்காலம். அப்ப இதுல இறந்த காலம் எது? இந்த நடந்தான், இது இறந்த காலம்.
சரியா? அடுத்தது பாருங்கோ, பாய்கின்றது, நீர் பாய்கின்றது. அப்ப இது என்னது? நிகழ்காலம். தண்ணி ஆத்துல இருந்து தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்குது, வான் பாயுது, பாஞ்சு கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் தானே நாங்க ஹம் பேச்சு வழக்குல. அப்ப பாருங்க, பாய்கின்றது என்று சொன்னா என்னது? நிகழ்காலம். ஓடும் என்றா என்னது? எதிர்காலம். இன்னும் ஓடவில்லை, ஓடும் என்று சொன்னா எதிர்காலம். அடுத்தது பாருங்க, பெய்கிறது, மழை பெய்கிறது என்றா என்னது? நிகழ்காலம். மழை பெய்து கொண்டிருக்கிறது, பெய்கின்றது தான் நாங்கள் பெய்கிறது என்று சொல்லுவோம். மலர்ந்தது, என்ன மலர்ந்தது? மலர் அல்லது பூ மலர்ந்தது. அப்ப இதுல பாருங்க, இதுல இறந்த கால சொல்லுண்டு வரும்போது எது வரும்? மலர்ந்தது. அப்ப பூ மலர்ந்து விட்டது. அப்ப அதைத்தான் நாங்க மலர்ந்தது என்று சொல்லி சொல்றோம். அடுத்தது பாருங்க பிள்ளைகள், எழுதினேன். என்ன எழுதினேன்? நான் ஒரு கடிதம் எழுதினேன் என்று சொல்லி சொல்லுவோம். அப்ப இது என்ன காலம்? இறந்த காலம். நான் ஒரு கடிதம் எழுதின பிறகுதான் நீ சொல்லுவன் நான் ஒரு கடிதம் எழுதினேன் என்று, அல்லது நான் ஒரு பாடம் பயிற்சி எழுதினேன் என்று சொல்லி சொல்றது வந்து நான் ஒரு விஷயம் நான் அதை எழுதின பிறகுதான் நீ சொல்லுவேன். உம் அப்ப இப்படி நீங்க உங்களுக்குள்ளேயே நீங்க சொல்லி பார்த்து கண்டுபிடிச்சிங்களா இருந்தா அது ஈஸியா இருக்கும். பார்ப்போம், என்ன காலம்? இன்னும் பார்க்கவில்லை, பார்ப்போம் என்றுதான் சொல்லியிருக்கு. அப்ப இது எதிர்காலம். அசைகின்றது, என்னது? காற்றுக்கு மரங்கள் அசைகின்றது என்றா நிகழ்காலம், அசைந்து கொண்டிருக்கிறது, அசைகின்றது நிகழ்காலம். உண்டேன், என்ன உண்டேன்? உணவு உண்டேன். அப்ப உண்டு முடித்து விட்டேன், அதான் அந்த உண்டேன் என்ற வினைச்சொல் வருகிறது. அப்ப உண்டேன் என்ன காலம்? இறந்த காலம். அப்ப இதுல எந்தெந்த சொல் இறந்த காலம்? எழுதினேன் இறந்த காலம். அடுத்தது பாருங்கோ, உண்டேன் என்ற சொல்லும் இறந்த காலத்துக்குள்ள வரும். சரியா? இனி அடுத்த பயிற்சி பார்ப்போம். பின்வரும் வாக்கியங்களை நிகழ்காலத்தில் எழுதுக. சரி, ரெண்டு வாக்கியம் தந்திருக்கு.
முதலாவது பாருங்கோ, மழை பெய்தது. அப்ப முதலாவது தந்த வாக்கியம் வந்து என்ன காலம் என்று நீங்க பார்க்கணும். பெய்தது இறந்தகாலம், பெய்து முடித்தது. சரியா? பெய்து அந்த செயல் முடிவடைந்து விட்டது. அப்ப மழை பெய்தது. அப்ப இதை நாங்க நிகழ்காலத்துல எழுதணும். மழை பெய்கிறது அல்லது பெய்கின்றது என்றும் வரும் நிகழ்காலத்துல. சரிதானே? அடுத்தது பாருங்க, நாங்கள் படித்தோம். படித்தோம் என்ன காலம்? இறந்தகாலம். படித்தோம், படிச்சு முடிச்சு. நாங்க சொல்லுவோம் நாங்க படிச்சோம் என்று சொல்றது அஹ் பேச்சு வழக்குல. அப்ப எழுத்து வழக்குல வரும்போது இப்படித்தான் வரும். நாங்கள் படித்தோம், நாங்கள். அப்ப இதை நிகழ்காலத்துல என்ன எழுதுவோம்? நாங்கள் படிக்கிறோம் அல்லது படிக்கின்றோம் என்று வரும். என்ன செய்றீங்க? நீங்க செய்றீங்க, படிக்கிறோம் என்று சொல்லுவோம் தானே வீட்டை. ஆஹ் அப்ப அதைத்தான் நாங்கள் எழுத்து வழக்குல இப்படி நாங்கள் படிக்கிறோம் என்று வரும். அடுத்த பயிற்சியை பாருங்கோ. வாக்கியங்கள் குறிக்கும் காலங்களை எழுதுவோம். இது என்னென்று வரும்? சந்திரன் நூலகத்திற்கு சென்றான். என்ன காலம் இது? இப்ப இதுல மூன்று காலங்களும் இந்த வாக்கியங்கள்ல மாறி மாறி வரும். நாங்க ஹம் இது என்ன காலம் என்று சொல்லி நாங்க எழுதுவோம். பாருங்க, முதலாவது சந்திரன் நூலகத்திற்கு சென்றான். அப்ப சந்திரன் நூலகத்திற்கு சென்றான், அவன் நூலகத்திற்கு போயிட்டான். அந்த செயல் முடிவடைந்து விட்டது. அப்ப இது என்ன காலம்? இறந்தகாலம். ஒரு செயல் முடிவடைந்து விடுமாயின் அது என்ன காலத்துக்குள்ள வகைப்படுத்தப்படும்? இறந்தகாலம். அப்ப இதே சொல்ல நாங்க நிகழ்காலத்துல சொல்லும் போது எப்படி சொல்லுவோம்? சந்திரன் நூலகத்திற்கு செல்கிறான் அல்லது செல்கின்றான் என்று வரும். சரியா பிள்ளைகள்? அடுத்தது அப்ப இதே ஒரு வாக் இந்த வாக்கியத்தையே நாங்க எதிர்காலத்துல சொல்லும் போது என்னென்று வரும்? சந்திரன் நூலகத்திற்கு செல்வான். விளங்குதா உங்களுக்கு? அது எப்ப இருக்கலாம்? அது நாளைக்கும் இருக்கு. நாளைக்கு போ செல்வான் என்று சொல்றது நாளைய கூட குறிக்கலாம். நாளைக்கு சந்திரன் நாளைக்கு நாளை நூலகத்திற்கு செல்வான் என்றும் வரும். அல்லது நாங்க சொல்றோம் தானே, இப்ப சந்திரன் நூலகத்திற்கு செல்வான் என்று அந்த நேரத்துக்கு பிறகு அந்த நேரத்துக்கு பிறகு நடக்கிற விஷயமாவும் அது இருக்கிறபடியால அது எதிர்காலத்துக்கு வரும். இப்ப உங்களுக்கு விளங்கிக் கொள்ள முடியுதா? இப்ப எது நிகழ்காலம், எது இறந்தகாலம், எது எதிர்காலம்? இதை நீங்க எப்படி ஒரு பாடமாகவும் ஒரு பயிற்சியாகவும் நீங்க இதை பார்க்காம பிள்ளைகள், நீங்க எங்கட அன்றாட வாழ்க்கையில நாங்க ஒவ்வொரு செயல்களை செய்வோம் தானே, செய்யறதும் சரி, ஹம் நாங்க வந்து கதைக்கிறதும் சரி. இப்ப அம்மாட்டையும் அம்மாட்டையோ அல்லது எங்களோட நண்பர்களோட நாங்க உரையாடுகின்ற பொழுது இது நாங்க இலகுவாக நாங்க சொல்றது, கதைக்கிறது, பயன்படுத்துற சொற்கள் தான். அதை நீங்க இப்ப அடையாளம் காண்றீங்க. ஆஹ் இது இறந்தகாலம், இது நிகழ்காலம், இது எதிர்காலம் என்ற வகைப்பாட்டுக்குள்ள வரும் என்று சொல்லி நீங்க அடையாளம் காண்றது மட்டும்தானே தவிர இது நீங்க புதுசா இதுல நீங்க பாக்குறதுக்கு ஒன்றும் இல்லை. அடுத்து சொல்ல பாருங்க, அடுத்த வாக்கியத்தை. நாய் வேகமாக ஓடியது. அப்ப இது என்ன காலம்? இறந்தகாலம். நீங்க இப்ப ரோட்ல நடந்து போய் கொண்டிருக்கிறீங்க, ஆஹ் உங்களை கடந்து ஒரு நாய் வேகமா ஓடுது. அப்ப நீங்க என்ன, அப்ப அந்த நாய் ஓடி முடிஞ்சிரும். அது ஓடி முடி, அந்த செயல் நடந்து முடிஞ்சுது. அப்ப அதை என்ன சொல்றது? இறந்தகாலம். சரியா பிள்ளைகள், விளங்குதா உங்களுக்கு? நாய் வேகமாக ஓடியது. இதே அஹ் நாய் வேகமாக இந்த நிகழ்காலத்துல சொல்றேன்டா எப்படி சொல்றது? நாய் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லது ஓடுகிறது, ஓடுகின்றது என்று வரும். சரியா? அடுத்தது பாருங்க, குமார் நடனம் ஆடுகின்றான். இது என்ன வாக்கியம்? இது இந்த வாக்கியம் எந்த காலத்தை குறிப்பிடுகின்றது? நிகழ்காலம். குமார் நடனம் ஆடுகின்றான். அடுத்தது, நாளை நாங்கள் கல்வி சுற்றுலாவிற்கு செல்வோம். அப்ப என்னது? நாங்க நாளைக்கு அஹ் கல்வி சுற்றுலா ஒன்றுக்கு நாங்க போக போறோம், செல்வோம். அப்ப இது என்ன காலம்? எதிர்காலம். இன்னும் போக இல்ல, நாங்க நாளைக்கு தான் போக போறோம். அப்ப இது என்ன காலம்? எதிர்காலம். அடுத்தது பாருங்க பிள்ளைகள், மாணவர்கள் பரீட்சை எழுதுகின்றனர். அப்ப என்னது இது? மாணவர்கள் பரீட்சை எழுதுகின்றனர். அப்ப எழுதி கொண்டிருக்கிறாங்க பிள்ளைகள், எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிற நேரம் சொல்றது. அப்ப இது என்ன காலம்? நிகழ்காலம். மாணவர்கள் பரீட்சை எழுதுகின்றனர். அடுத்தது பாருங்கோ, மான்கள் துள்ளி ஓடின. அப்ப மான்கள் துள்ளி ஓடின.
இறந்தகாலம். சரியா? அடுத்தது பாருங்க. அடுத்த வாரம் நாங்கள் மாமா வீட்டிற்கு செல்வோம். அடுத்த வாரம் நாங்கள் மாமா வீட்டிற்கு செல்வோம். என்ன காலம் இது? இந்த வாக்கியம் உணர்த்துறது எதிர்காலம். அப்ப நீங்க இந்த வாரத்துல இருந்து கொண்டு சொல்றீங்க என்ன இந்த விஷயத்த. அடுத்த வாரம் நாங்கள் மாமா வீட்டிற்கு செல்வோம். இன்னும் செல்ல இல்லை, இன்னும் போக இல்லை, நாங்க மாமா வீட்டுக்கு நாங்க போவோம் என்று சொல்றத எப்படி சொல்றது? அடுத்த வாரம் நாங்கள் மாமா வீட்டிற்கு செல்வோம் என்றா அது எதிர்காலம். சரி, அவ்வளவு பயிற்சி முடிஞ்சுது. உம் சரியா பிள்ளைகள், உங்களுக்கு இது விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குதா அல்லது குழப்புதா? எதுவா இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு நீங்க சொல்லுங்க. இது சம்பந்தமான வேற வேற பயிற்சிகள் இப்ப உங்களோட தரம் ஐந்துல இருக்கிற தமிழ் பாடம் தொடர்பான ஒவ்வொரு பயிற்சிகளையுமே நான் தனியா ஒவ்வொரு வீடியோவா நான் போடுறதுக்கு படிப்பிக்கிறதுக்கு இருக்கிறேன் உங்களுக்கு. நீங்க தொடர்ச்சியாக இந்த பாடங்களை பார்த்து படிச்சு கொள்ளுங்கோ பிள்ளைகள். சரி, நன்றி.